RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் தாறுமாறா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அவங்க எபிசோட் பார்த்தவன் தலைவலி மாத்திரை போடாம இருக்க முடியாது. அந்த அளவு Bigg Boss வீட்டுக்குள்ள சண்டையும் சலசலப்புமா தான் இருந்துச்சு. அதே நேரத்துல விஜய் டிவியை பொறுத்தளவுல எப்பவும் போலவே கனி, சபரி இவங்க ரெண்டு பேர் செய்யற தில்லாலங்கடி வேலைகளை இன்னைக்கான ஒன் ஹவர் எபிசோட்லையும் காட்டல. அதே மாதிரியே கெமியை பொறுத்தளவுல பிரவீன் ராஜா திருடி திங்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் அசிங்கப்படுத்தி இருந்தாங்க, அதையுமே காட்டல. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லேயே நேத்து ராத்திரி நடந்தது தான் காட்டுறாங்க. அதாவது நேத்து ராத்திரி டாஸ்கோட இறுதியில யாருக்கு எத்தனை காயின்ஸ் கிடைச்சு அப்படிங்கறத காட்டுறாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ரம்யா, சுபிஷா இவங்க ரெண்டு பேருக்குமே தலா ஒன்பது காயின் கிடைக்குது. அந்த ஒன்பது காயினுமே எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஹோல்டு பண்றாங்க. அதே நேரத்துல சபரியை பொறுத்தளவுல சபரிக்கு நாலு காயின் கிடைக்குது. சபரி தான் ரொம்ப நல்லவராச்சங்க. அவரை பொறுத்தளவுல எனக்கு ரெண்டு காயின் வச்சுட்டு எனக்கு வேலை செஞ்ச கெமி, கனி இவங்க ரெண்டு பேருக்குமே தலா ஒரு காயின் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பார்வதி வந்து திவார்ட்ட பேசியிருக்காங்க. அதாவது நம்ம ரெண்டு பேருக்குள்ள நிறையவே சண்டைகள் வந்துருச்சு, இருந்தாலும் என்ன உனக்கு பிடிக்கும்னு தெரியும், எனக்கு Nomination ஃப்ரீ பாஸ் வர்ற மாதிரி உன்னோட அதிகாரத்தை பயன்படுத்து அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரம்யா ஜோ கிட்ட போய் டீலிங்லாம் போடுறாங்க. ஏமா உன்னை ஜெயிக்க வச்சிருவேன், லாஸ்ட் என்ன ஏமாத்திராத, எனக்கு Nomination ஃப்ரீ பாஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்டையும் டீலிங்லாம் பேசுறாங்க. அதே நேரத்தில் நேற்று ராத்திரி நடந்த சில விஷயங்களை காட்டல அப்படின்னே சொல்லலாம். அதாவது கனியும் கனியோட ஜால்ரா கும்பலும் ஒன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கனியை பொறுத்தளவுல எப்பா நம்ம எல்லாருமே வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு ஒரு குரூப்பா தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏக்கா தெரியறதாக்கா, உண்மையாவே அதுதானக்கா நடந்துகிட்டு இருக்குது. உன்னை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டோட ராஜமாதான் நீ ஒன்ன நினைச்சுக்கிற, உன்னோட தளபதியா சபரி இருக்கிறாரு, சிப்பாய்களா ஆதிரை, எஃப்ஜே, கெமி இவங்க எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்ச உண்மைகள் தான். அது தெரிஞ்சு போச்சே அப்படிங்கிறதுக்காக நீயே உள்ள இருந்து உளறிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது எதையுமே விஜய் டிவி இன்னைக்கான எபிசோட்ல காட்டல அப்படின்னு சொல்லலாம். எப்படிங்க காட்டுவானுங்க, கனியை நல்லவங்க நீங்க நம்புங்க அப்படிங்கிற மாதிரி எபிசோட கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சுபிக்ஷாவை பொறுத்தளவு ரொம்பவே ஃபீல் பண்ணி உட்கார்ந்து இருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கு காலையில நடக்கிறத காட்டுறானுங்க. காலையில சுபிக்ஷா கிட்ட போய் பாரு பேசுறாங்க. சுபிக்ஷா கிட்டையும் ரம்யா கிட்ட என்ன டீலிங் போட்டாங்களோ அதே டீலிங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரம்யா கிட்டையும் இதே டீலிங் தான் போட்டிருக்கேன், ஆனா நீ முதல்ல கன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்னா உன்கிட்ட டீலிங் போட்டிருப்பேன், இப்போ நீ கன்ஃபார்ம் பண்றியா, அதாவது நீ ஜெயிச்ச அப்படின்னா Nomination ஃப்ரீ பாஸ் எனக்கு தெரிவியா அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா கிட்டையும் பேசுறாங்க. சுபிக்ஷாவும் ஓகே சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கமர்தீன், துஷார் இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டை. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா துஷாரை பொறுத்தளவுல நானும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கேன் அப்படிங்கிறத காட்டணுங்கிறதுக்காக வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ண மாதிரி தான் தெரிஞ்சு. ஆமாங்க, கமர்தீன், துஷார் இந்த ரெண்டு பேருமே வெஷல் வாஷ் டீம்ல தான் இருக்கிறாங்க. இந்த இடத்துல துஷார் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வேலை செய்யும் போது பல நேரங்கள்ல கமர்தீன் உங்களை காணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல கமர்தீன் ஒண்ணுதான் சொல்றாரு, நான் என்னோட வேலைகளை செஞ்சிருக்கேன், அது மட்டும் இல்லாம நேத்து ராத்திரி பாத்திரம் விளக்குனதெல்லாம் நான் தான், நீ தான் சீக்கிரமா போய் படுத்து தூங்கிட்டியடா, எதுக்குடா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, சரி நான் வேலை செய்யலன்னு நீ நினைச்சேன்னா வேலை செய்யலன்னே வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இருந்தாலும் துஷாரை பொறுத்தளவுல பேசணும் பேசணும் நிக்கிறானே தவிர எதுவும் பேச மாட்டேங்கான். கமருதீனை பொறுத்தளவுல எப்ப நான் எக்ஸசைஸ் பண்ண போறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா நம்ம பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் துஷார் அசைகிற மாதிரியே இல்ல. கமருதீன் எங்கெல்லாம் போறாரோ பின்னாடியே போயிட்டு இருக்காரு. கமருதீன் ஒரு கட்டத்துல செம இரிட்டேட் ஆறாரு. இதுக்கு பஞ்சாயத்து பேசுறதுக்காக துஷார் வந்து தருதலையா சுத்திக்கிட்டு இருக்கிற கனியும் கூப்பிடுறாங்க. ஐயோ தலைங்க தலையை கூப்பிடுறாங்க. உடனே தலை வந்து பஞ்சாயத்து பண்றாங்க. அந்த இடத்துல கமருதீன் சொல்றாரு, எக்கா நான் என்னோட வேலைகளை ரொம்பவே சரியா தான் பண்ணிட்டு இருக்கேன், இருந்தாலும் துஷாரை பொறுத்தளவு நான் செய்யல அப்படிங்கிற மாதிரி பேசுறதுக்கு வர்றாரு. அவர் நான் செய்யலன்னு சொன்னார்னா சொல்லிட்டு போட்டோம், அதற்கான பனிஷ்மெண்ட் என்னவோ நான் வீக்கெண்ட்ல பாத்துக்கிறேன். ஆனா இவரை பொறுத்தளவுல என் கூடயே நின்னுட்டு இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, இவர்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் துஷார் கனிக்கிட்டையும் அதே தான் பேசிட்டு இருக்காங்க, எனக்கு பேசணும், பேசி முடிச்சாதான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. கமருதீனை பொறுத்தளவுல என்னடா நான் எங்க போனாலும் வருவியா, பாத்ரூமுக்கு போறேன் வரியா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. உடனே துஷாருமே நானும் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி பின்னாடி வர்றான். கமருதீன் வந்து தள்ளி விடுறாரு. பதிலுக்கு துஷாரும் தள்ளுறாரு. இதுதாங்க பிரச்சனை. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல துஷார் வாண்டடா கிரியேட் பண்ணதுதான். கமருதீன் மேல எந்த தவறுமே இல்ல. அவர் பண்ண ஒரே ஒரு தவறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா துஷாரை தள்ளி விட்டது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனை சால்வ் ஆகுது. அதுக்கப்புறமா இன்னைக்கான டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. டாஸ்கை பொறுத்தளவுல பாட்டில் எடுக்க போறவங்க வேற லெவல்ல மாஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா பிரவீன்ராஜ், விக்ரம் இவங்களோட எஃபெக்ட் வேற லெவல்ல இருந்துச்சு. அதே மாதிரி இன்னைக்கான டாஸ்க் தொடங்குறதுக்கு முன்னாடியே Bigg Boss பொறுத்தளவுல பாட்டில் கலெக்ட் பண்ண போறவங்களுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. அதாவது பாட்டில் கலெக்ட் பண்ண போறவங்களும் உங்க வேலைக்கான ஊதியத்தை கரெக்டா முதலாளி கிட்ட வாங்குங்க. இதுல எந்த ஒரு நபர்கிட்ட அதிகப்படியான காயின் இருக்குதோ அவங்களுக்கும் Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பிரவீன் ராஜா பொறுத்தளவுல கேமுக்குள்ள இறங்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா Bigg Boss சொன்னதை சரியா புரிஞ்சுக்கிட்டு கேம் ஆனது இந்த இடத்துல பிரவீன் ராஜ் அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் அதிகப்படியான பாட்டிலையும் கலெக்ட் பண்றாரு. அவர் தான் எல்லாருக்கிட்டையும் போய் பேரமும் பேசுறாரு. கடைசியா ரம்யா கிட்ட பேரம் பேசி மொத்த பாட்டிலையும் ரம்யாவுக்கு கொடுக்குறாரு. ரம்யா பொறுத்தளவுல நம்ம தான் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இருந்தாலும் ரம்யா ஜெயிச்சு Nomination ஃப்ரீ பாஸ் பாரு கிட்ட போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல சபரியா இருக்கட்டும், எஃப்ஜேயா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும் ரொம்பவே மும்முரமா இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே தனித்தனியா ரம்யா கிட்ட போய் பேசுறாங்க. நீ ஜெயிக்கிற வரைக்கும் பாருக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கொடுப்பேனே சொல்லிக்கிட்டு இருக்கு, ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறமா கொடுக்காத, உனக்கு விருப்பம் உள்ளவங்களுக்கு கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி ரம்யாவோட மண்டைய பல இடங்கள்ல கழுவுறாங்க. இதெல்லாம் வெக்கமாவே இல்லையாடா. சரி, அவனுக்கு பண்றது அவனுங்களோட கேம், அதை எதுக்குடா மாமா டிவி காட்ட மாட்டேங்க, ஒன் ஹவர் எபிசோட்ல எதுக்கு காட்ட மாட்டேங்க, என்னடா பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க, கனி சபரி இவங்க பண்ற தவறுகள் எதையுமே ஒன் ஹவர் எபிசோட்ல காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த டாஸ்கை பயன்படுத்தி என்ஜாய் பண்ணது அப்படின்னா திவாகர் தாங்க. திவாகரை பொறுத்தளவுல எனக்கு சேவை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அதுல போய் உட்கார்ந்துக்கிறாரு. ஒருத்தன் ஊட்டி விடுறான், ஒருத்தவங்க காலை முக்கி விடுறாங்க, ஒருத்தவங்க கையை முக்கி விடுறாங்க. பெண்களை பொறுத்தளவுல தலையை மசாஜ் பண்ண சொல்றாரு. குறிப்பா அரோரா கிட்ட எல்லாம் எல்லை மீறி வேலை வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எப்பா அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரி கொடை உடைப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது திவாகருக்கு பொருந்தும் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, அவருக்கு ஒரு அதிகாரம் இருக்குது அப்படிங்கறதுக்காக அவர் செமையா ஆட்டம் போட்டார் அப்படின்னே சொல்லலாம். இப்படி டாஸ்க் போயிட்டு இருக்கும்போதே Bigg Boss ஓட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாரு உங்களை பொறுத்தளவுல மைக் பேட்டரியை மாத்தல அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. உடனே கனியை பொறுத்தளவுல பாரு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. பாரு நீங்க வேலையும் செய்ய மாட்டேங்க, ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண மாட்டேங்க, நீங்களும் எதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கோவமா கத்துறாங்க. பார்வை பொறுத்தளவுல நான் எதுக்காக வந்தேன்னு எனக்கு தெரியும், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நக்கலா பதில் சொல்றாங்க. இருந்தாலும் கனிக்கு செம காண்டாயிருது. கனியை பொறுத்தளவுல நீங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சொல்ற வேலையும் செய்ய மாட்டேங்க, நாங்க சொல்ற வேலையும் செய்ய மாட்டேங்க, கியூசியாவும் வேலையை ஒழுங்கா செய்ய மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த கமருதீனா இருக்கட்டும் வினோத்தா இருக்கட்டும் உடனே வந்துடுறாங்க. அதாவது Bigg Boss ஓட அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுனால பாரு தோப்புக்காரணம் போடணும் அப்படிங்கிற மாதிரி கனி சொல்றாங்க. அது எப்படி சரியாகும்? இதுக்கெல்லாம் யாருமே தோப்புக்காரணம் போட்டதே கிடையாது. நீங்க எதுக்காக இப்படி ரூல்ஸ்ல இல்லாத விஷயத்தெல்லாம் கொண்டு வர்றீங்க, பார்வை எதுக்காக டார்கெட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கமருதீன் கேட்கிறாரு. கனி கிட்ட கேள்வி கேட்ட உடனே கனியோட செல்ல பிள்ளை எப்ஜே குதிச்சுக்கிட்டு வர்றாரு. வந்துட்டானுங்கடா ஜால்ரா, பார்வுக்கு ஜால்ரா அடிச்சுட்டு வந்துடுறானுங்கடா அப்படிங்கிற மாதிரி அவர் பேச, கமருதீனை பொறுத்தளவுல எப்பா ஒன்ன மாதிரி ஆதரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் நீ இருக்க, நீலாம் பேசுறியா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு சலசலப்பு வருது. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா கனியை பொறுத்தளவுல ஒரு ஜால்ரா குரூப்பை வச்சிருக்காங்க. கனி அவங்கள பயன்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிறது கூட தெரியாம இந்த தற்குறிகள் வந்து கனிக்காக பொங்குறதெல்லாம் பார்க்கும்போது காமெடியா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, இந்த எஃப்ஜே எல்லாம் வெளியே களி ஊத்திட்டு இருக்காங்க. அவனோட பேரு எஃப்ஜே அப்படிங்கிறது மாதிரி பொறுக்கி பொம்பளை பொறுக்கி அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்குது. இவன் உள்ள இருந்து நான் தான் பெரிய டேஷ் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். பாக்குறதுக்கு காமெடியா தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவு வேற மாதிரி டைவர்ட் ஆகி போகுது. அதாவது இந்த இடத்துல கமருதீன் திவாகர் இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு மோதல் வருது. ஆனா இதுக்கெல்லாம் முன்னாடியே பாரு திவாகர் இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போட்டுக்கிறாங்க. எதுக்கு? சாப்பாட்டுக்கு தாங்க சண்டை போட்டுக்கிறாங்க. பார்வை பொறுத்தவரை நீ எல்லாம் ஒரு ஆளா, வெறும் சுயநலவாதி, சாப்பாடுன்னு வந்துட்டா ஏன் சாப்பாடை கூட எடுத்து திங்கிற, எதுக்கு இவ்வளவு கேவலமா இருக்க அப்படிங்கிற மாதிரி பாரு வந்து திவாகரை பத்தி பேசிடுறாங்க. உடனே திவாகரை பொறுத்தளவுல நீ தான் ஒரு சுயநலவாதி, நான் பேசினா கூடி போயிரும், இவ்வளவு கேவலமாலாம் என்ன பத்தி பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொல்றது மட்டும் இல்லாம பாரு யார்கிட்ட எல்லாம் டீலிங் போட்டாங்க, சுபிக்ஷா ரம்யா கிட்ட டீலிங் போட்டாங்க. அவங்க கிட்ட போய் டைரக்டா சொல்றாரு, நீங்க வின் பண்ணீங்க அப்படின்னா நீங்க Nomination ஃப்ரீ பாஸ் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களோட விருப்பம், கியூசியா இருக்கிறவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அங்க போய் ஏத்தி விடுறாரு. இதை பார்த்த கமருதீன் தான் மறுபடியும் திவாகர்ட்ட சண்டை போடுறாரு. அதாவது நீ ஒரு பைத்தியக்காரன், உனக்கெல்லாம் நடிக்கவே வராது, நீ பூசணிக்கா மாதிரி இருக்க அப்படிங்கிற மாதிரி ஓவரா கமருதீன் பேசுறாரு. திவாகரும் சும்மாலாம் இருக்கலாங்க, நீ தாண்டா கேவலமானவன், உன்னோட வளர்ப்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அவரும் இறங்கி பேசுறாரு. இந்த சண்டை பயங்கர பெருசாச்சு அப்படின்னே சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல ரெண்டு பேருமே பொறுக்கி தான். கமருதீனை பொறுத்தளவுல பாருக்கிட்ட எப்படி நடந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். திவாகரை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லா பெண்கள்கிட்டயுமே அப்படிதான் நடந்துகிட்டு இருக்காரு. ரெண்டு பொறுக்கியும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா கமருதீனை பொறுத்தளவுல திவாகரை டைரக்டாவே சொல்றாரு, நீ ஒரு பொம்பளை பொறுக்கி, எல்லா பொம்பளைகிட்டையும் வலிஞ்சுக்கிட்டு இருக்க, அது மட்டும் இல்ல பைத்தியம் மாதிரி நடிச்சுக்கிட்டு நீ அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒட்டு மொத்தமா திவாகரை பொளந்து கட்டுறாரு. திவாகர் சும்மா இருப்பாருங்க, நீ தாண்டா ரொம்ப கேவலமானவன், உன்னோட கதையில கூட உன் வாழ்க்கையில நடந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்ணோட பேரெல்லாம் வச்சு பேசிட்ட, இவ்வளவு கேவலமான நான் பார்த்ததே கிடையாது, உன்னோட வளர்ப்பு சரியில்லை, நீ வளர்ந்த விதம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அவரும் பேச தொடங்குறாரு. இந்த சண்டையை பார்க்கும்போது நமக்கு தலைவலி தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கியூசி வந்து அவங்களோட வேலையை தொடங்குறாங்க. அதாவது ஜூஸ் ஃபேக்டரி ஓனர்ஸை பொறுத்தளவுல அவங்களோட ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்து கியூசிக்கு கொடுக்குறாங்க. முதல்ல சபரி வர்றாரு. சபரியை பொறுத்தளவுல ஏழு பாட்டில் கொண்டு வர்றாரு. அதுல ஒரு பாட்டில செலக்ட் பண்ணி ஆறு பாட்டில ரிஜெக்ட் பண்றாங்க. இந்த இடத்துல கனி ஒரு கேவலமான வேலையை பார்த்தாங்க. அதாவது ரிஜெக்ட் பண்ண மூணு பாட்டில துஷாரை பயன்படுத்தி களவாண்டு எட்டு வர வைக்கிறாங்க. இதை இன்னைக்கு ஒன் அவர் எபிசோட்ல காட்டல. அதுக்கப்புறமா சபரியை பொறுத்தளவுல நீங்க எப்படி என்னோட பாட்டில ரிஜெக்ட் பண்ணலாம், நான் அவ்வளோ நீட்டா வச்சிருந்தேன், நீங்க பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ரிஜெக்ட் பண்ண பாட்டில் எடுத்து காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய கான்ட்ரவர்சி ஆகுது. ஆனா இந்த வர தலையா இருக்கிற கனியை பொறுத்தளவுல இது எதுவுமே தெரியாத அப்ராணி மாதிரி நிக்கிறத பார்க்கும்போது கனி வேற லெவல் கனி, சூப்பரா கேம் ஆடுறீங்க. எப்படி கனி, தலை நீ நிக்கிற, உன் முன்னாடி தான் துஷார் களவாண்டு போறான், நீ தான் அவனை மறைச்சு கூப்பிட்டுட்டே போற, கேவலமா இல்லையே உனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த சண்டையால சபரியோட உண்மையான முகம் வெளிவந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவ்வளவு நாள் அவரை பொறுத்தளவுல நான் ஒரு புத்தர், என் கன்னத்துல அடிச்சா நான் இன்னொரு கன்னத்தை காட்டுவேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அமைதி புயலா Bigg Boss வீட்டுக்குள்ள வளர்ந்து வந்தாரு. ஆனா இன்னைக்கு நானும் ரவுடி தாட்டா அப்படிங்கிற மாதிரி களமிறங்கிட்டாரு. அதாவது பாரு பண்ண வேலையினாலதான் சபரி இவ்வளவு கோவப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி சபரிக்கு சப்போர்ட் பண்றவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மையே இல்லையாப்பா. கியூசியா இருந்து பாரு ரிஜெக்ட் பண்ணாங்க, நீங்க ஆளை செட் பண்ணி நீங்களே களவாண்டு போவீங்களா, அதுக்கப்புறமா பாட்டில் காணல அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுவீங்களா, சண்டை போட்டு காணாம போன பாட்டிலையும் என் கணக்குல சேர்க்கணும், ஒரு பாட்டில செலக்ட் பண்ணிருக்கீங்க, காணாம போன மூணு பாட்டிலையும் கணக்குல சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்றாரு. உண்மையாவே இந்த பிரச்சனை எல்லாம் டீட்டெயில் எல்லாம் பேச முடியாது. கியூசி நடக்கும்போது ஃபுல்லா சலசலப்பு மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்வை பொறுத்தளவுல திவாகரை ஒரு வழியா வழிக்கு கொண்டு வந்துடுறாங்க. அவர் காலில் விழுந்து என்ன என்னைய மன்னிச்சிருந்தேன், நான் தப்பா பண்ணிச்சிருந்தா மன்னிச்சிருந்தேன், எனக்கு சப்போர்ட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி திவாகரை வழிக்கு கொண்டு வந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாவது சுபிக்ஷாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. எதுக்காகனா ரம்யாவை பொறுத்தளவுல எப்ப வேணாலும் பாரு முதுகுல குத்துவா அப்படிங்கிறது பாருவுக்கு தெரியும். அதை அவங்க கெஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடியே லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், கனியா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும் இவங்க எல்லாருமே ரம்யாவோட மண்டே கழுவுனது எல்லாமே நம்ம பார்த்திருப்போம். என்னதான் இருந்தாலும் பாரு அதை முன்னாடியே கணிச்சு சுபிக்ஷாவுக்கு அவங்களோட ஆதரவை மாத்திடுறாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா சுபிக்ஷாவுக்கு தான் இன்னைக்கு அதிகப்படியான ஜூஸ் பாட்டில் வந்து செலக்ட் ஆகுது. அதே நேரத்துல சுபிக்ஷாவுக்காக வேலை பார்த்த விக்ரமா இருக்கட்டும் இல்லைன்னா வியானாவா இருக்கட்டும் அவங்களோட எஃபர்ட்டும் வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். அவங்களோட ஜூஸ் பாட்டில கியூசிக்கு கொண்டு வரும்போது அவங்க கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருந்துச்சு, வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் ஒரு வழியா இந்த டாஸ்கை முடிக்கிறாங்க. அதாவது அதிகப்படியான பாட்டில ரிஜெக்ட் பண்ணாம முக்காவாசி எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி தான் இந்த டாஸ்கை முடிக்கிறாங்க. அந்த வகையில ஜூஸ் ஓனர்ஸை பொறுத்தளவுல அவங்களுக்கு கிடைச்ச காயின்ஸை அவங்களுக்கு வேலை பார்த்தவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு கொடுக்குறாங்க. அதே நேரத்துல சுபிக்ஷாவுக்கு வேலை பார்த்த வியானாவா இருக்கட்டும் விக்ரமா இருக்கட்டும் எங்களுக்கு பணம் கொடுக்கணும்னு பார்க்காத, நீ கண்டிப்பா ஜெயிக்கணும், அதனால காயின் அதிகமா எடுக்காம உனக்கு சேஃப்டிக்கு வச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே பிரிச்சு கொடுக்குறாங்க. கடைசியில பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான காயின்ஸ் வந்து சுபிக்ஷா கிட்ட தான் இருக்குது. அந்த வகையில சுபிக்ஷாவுக்கு Nomination ஃப்ரீ பாஸும் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அடுத்த வாரம் Nomination செய்யற நேரம் அவங்க Bigg Boss வீட்டுல இருக்கிற யாரையாவது ஒரு ஆளை காப்பாத்துறதுக்கான பவரும் சுபிக்ஷாவுக்கு கிடைச்சிருக்குது. ஆனா இந்த இடத்துல கூட சுபிக்ஷா கிட்ட கனி ஒரு கேம் ஆடினாங்க பாருங்க, வேற லெவல். அதாவது முதல் நாள்ல கனி தான் சுபிக்ஷாவுக்கு பாட்டில் எடுத்து கொடுத்தாங்களாம். அந்த நேரம் Nomination ஃப்ரீ பாஸ் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்களாம். அடுத்த நாள் வந்து வியானா விக்ரம் இவங்க ரெண்டு பேரும் தான் உனக்கு வேலை பார்க்கறாங்க, அதனால எனக்கு காயினை மட்டும் தந்துரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களாம். இருந்தாலும் அவங்க பேசினதின் அடிப்படையில எனக்கு ஒரு காயின் மட்டும் தர்றது சரிப்பட்டு வராது, எனக்கு நாற்பது பர்சன்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கறாங்க. இருந்தாலும் சுபிக்ஷாவை பொறுத்தளவுல ஒரு காயின் தரேன், இல்லைன்னா ரெண்டு காயின் தரேன், அதுக்கு மேலாம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே கனியை பொறுத்தளவுல எனக்கு ஒரு காயின் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டு உட்கார்ந்துடுறாங்க. அவங்கள பொறுத்தளவுல இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சுபிக்ஷா வந்து ரொம்பவே சுயநலவாதி அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு காட்டுறதுக்கு முயற்சி பண்றாங்க. என்ன பொறுத்தளவுல சுபிக்ஷா செம கேம் ஆடி இருக்காங்க அப்படிங்கறதான் உண்மை. ஆமாங்க, ஜெயிக்கிறதா கேம். அந்த வகையில சுபிக்ஷா யாரோட கழுத்தையும் இருக்கல. எதுக்காகனா சுபிக்ஷாவுக்கு வேலை பார்த்த வியானாவா இருக்கட்டும் விக்ரமா இருக்கட்டும் சுபிக்ஷா ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. அந்த வகையில சுபிக்ஷா சரியா தான் கேம் ஆடி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி உண்டு பண்ற மாதிரி தான் இந்த இடத்துல கனி பேசுனாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே பாட்டில் கலெக்ட் பண்ணதுல பிரவீன் கையில தான் அதிகப்படியான காயின் இருக்குது. அந்த வகையில அவருக்குமே அடுத்த வாரம் Nomination ஃப்ரீ பாஸும் கிடைக்குது. அதே நேரத்துல அடுத்த வாரம் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கும் பிரவீன்ராஜ் போறாரு. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல சண்டை சலசலப்புக்கு பஞ்சமே கிடையாது. அதுலயும் குறிப்பா பல பேரோட உண்மையான முகங்கள் பொறுக்கிகள் வந்து இன்னொரு ஆளை பொறுக்கின்னு சொல்றான். யாரு? திவாகர், கமருதீன், இந்த ரெண்டு பேருமே. துஷாரை பொறுத்தளவுல தேவையில்லாம சண்டை போடுறான். அதே மாதிரியே சபரி கனி இந்த ரெண்டு பேரை பொறுத்தளவுல நல்லவங்க வேஷத்துல இருந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களோட உண்மையான முகங்கள் எல்லாமே வெளியே வந்துருச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்குது. யாரெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வர போறாங்க, எனி கேம் எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல உங்களுக்கு யாரையாவது பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.